கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இந்த கிறிஸ்மஸ் நாளில் ஏசாயா தீர்க்கதரிசி ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் சொன்ன திருவசனத்தின்படி, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளில் மேல் இருக்கிறது, அவர் நாமம் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி கொண்டு இருக்கிறது. நமக்கு தெரியும், கிறிஸ்து எக்ஸாக்டாக இந்த நாளில் பிறந்தாரான்னு உள்ளது நிச்சயமா இல்லை. பட் ஆனால் ஒரு மனிதனுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிறந்த நாள். எனக்கு கூட நான் பிறந்தது என்ன ஒரு நாள், சர்டிஃபிகேட்டில் ஏப்ரல் ரெண்டு, நான் பிறந்தது குருத்தோலை ஞாயிறு ரெண்டு, அப்போ ரெண்டு. ஆனால் சர்டிஃபிகேட் தான் நமக்கு செல்லுபடி. இதே போல் உலகத்தில் இயேசு பிறந்ததை கொண்டாடுகிற ஒரு நாள். நமக்குள்ள அவர் பிறந்திருக்கிறார், உங்கள் உள்ளத்துக்குள்ளே பிறந்திருக்கிறார், உங்கள் குடும்பத்துக்குள்ளே பிறந்திருக்கிறார். அதற்காகவே லூக்கா சொல்றார், அவ்வேளையில் கர்த்தருடைய தூதன் வந்து நின்றான், கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது, அவர்கள் மிகவும் பயந்தார்கள். உங்க வீட்டை சுற்றி உங்களை சுற்றி ஒரு பிரகாசம் இந்த நாளிலிருந்து உண்டாயிருக்கும். உங்களை பார்க்கிற உலகத்தான் உங்களை பார்த்து பயப்படுவான். ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கர்த்தராக, பலவீனத்தில் வல்லமையுள்ள தேவனாக, சமாதானத்தில் சமாதான பிரபுவாக, எல்லாவற்றுக்கும் எல்லாமாக அவர் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அதனால்தான் நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் என்று மரியாளை சொல்லுகிறார். நானும் சொல்றேன், கர்த்தருடைய நாமத்தில் சொல்றேன், நீங்க எல்லாம் தேவனிடத்தில் கிருபை பெற்ற நல்ல கர்த்தருடைய குடும்பம். உங்க வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருப்பீங்க, இப்போ பார்த்துருக்கீங்க. எங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒன் ஆஃப் the excellent கல்கோயிலில் தான் நாங்கள் நின்று இந்த வார்த்தையை உங்களுக்காக கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இப்படி ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தையே மொத்தம் இயேசு பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு இருக்கிற வேளையில் நானும் உங்களை சொல்கிறேன், தேவதூதன் உங்களை வாழ்த்துகிறார். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து இரட்சகர் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியில் கிடத்தியிருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம். பரம சேனை திரள் அந்த தூதனுடைய தோன்றி உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை, பூமியில் சமாதானமும் மனிதராகி உங்கள் மேல் பிரியம் உண்டாவதாக என்று வாழ்த்துறாங்க. அப்போ எல்லா வாழ்த்துதலும் இந்த நாள்லேருந்து உங்களுக்கு உண்டாயிருக்கும், சமாதானம் உண்டாயிருக்கும், சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஏன்னா இயேசு உங்க உள்ளத்துல உங்க குடும்பத்துல அவர் பிறந்திருக்கிறார். அதை கொண்டாடுவோம். கர்த்தரை மகிழ்ச்சியோடு நினைங்க. இந்த நாளை கொண்டாடுங்க. நாலு பேருக்கு நன்மையை கொடுங்க. நிறைய ஏழைகளுக்கு ச உதவி செய்யுங்க. கேக்கை புறஜாதிகளுக்கு கொடுங்க. அதுதான் கிறிஸ்மஸ் நல்ல செய்தி.
மகிழ்ச்சியாக இருப்போம். இல்லாதவர்களை ஊக்குவிப்போம். கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய அதிசயத்தை இந்த நாளிலிருந்து சமாதானம் சந்தோஷம் நிரம்பும்படி செய்வார் என்று வாழ்த்துகிறேன். நானும் மணவாட்டி சபையின் சார்பில் வாழ்த்துகிறேன். எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துகிறேன். என்னோடு கூட அந்த ரெக்கார்ட் பண்ண உதவியாக இருந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஜோசப் அவர்கள் மூலமாக வாழ்த்துகிறேன். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல நாள். சமாதானத்தின் கர்த்தர் தேவ உங்களுக்கு சமாதானம் என்று வாழ்த்தி இருக்கிறீங்கப்பா. கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஒவ்வொரு கடிதத்திலும் வைத்திருக்கிறார். நாங்களும் அவர்களை வாழ்த்துகிறோம். கிருபையும் சமாதானமும் சுகமும் பலமும் அந்த வீடுகளில் ஒலிக்கட்டும். சந்தோஷம் மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடட்டும். தேவ வல்லமை விளங்கட்டும். ஆண்டவர் அப்படி கிரியை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.